ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஜோர்டானுடைய இராணுவம் இருக்குது பாருங்க, அவங்களுக்கு இப்போ வேலை வந்துருச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஜோர்டானுடைய பல பகுதியை இப்போது இஸ்ரேல் பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது என்ன புது கதையாக இருக்குது? ஃபஸ்ட்டு காசாவை வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் வெஸ்ட் பேங்கை சும்மா இல்லாமல் அதையும் போய் என்ன பண்ணுறாங்க, இஸ்ரேலோடு இணைச்சு கொள்றதுக்காக வேலை செய்கிறாங்கன்னு தெரியும். அப்புறம் சிரியாவை ஒரு வழியாக என்ன பண்ணிட்டாங்க, அந்த கோலனைட்ஸு பல பகுதிகளை வந்து பிடிச்சாங்கன்னு நமக்கு தெரியும். அதுக்கு பிறகு வந்து பார்க்கும்போது லெபனான்லேயே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, உள்ளதான் வந்து இராணுவம் இருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து நிறைய ஏரியாவை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இத்தனை பண்ணது பத்தாமல் இப்போ ஜோர்டான் மேலேயும் என்ன பண்ணியிருக்காங்க, கண்ணை வச்சுருக்காங்க. அதுலேயும் வந்து ஜோர்டானுடைய பல பகுதிகளை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இஸ்ரேலுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். அதாவது வந்து அஃபிஷியலாக லிங்க் பண்ணல, ஆனால் இஸ்ரேலுடைய இராணுவத்தை கொண்டு போய் அங்கே நிறுத்தி அந்த கண்ட்ரோலை ஃபுல்லாக வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி வேலையை வந்து எகிப்துலேயும் பண்ணாங்க. ஆல்ரெடி எகிப்துமே வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேலுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. இந்த பக்கம் பார்க்கும்போது இப்போ ஜோர்டானையும் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு யுத்தத்தையவே வந்து கொண்டு வரதுக்கான ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்குது. ஆனால் ஜோர்டானுடைய மன்னர் வந்து இதை யுத்தமாக வந்து எடுப்பாரா, இல்லை வந்து இதை பேச்சுவார்த்தை மூலமாக தீர்வு காண போகிறாங்களா, இதை அமெரிக்கா வச்சு வந்து பேச போகிறாங்களா, இல்லை நேரடியாக இவங்களே வந்து இஸ்ரேலோடு பேச போகிறாங்களான்னு சொல்லிட்டு நிறைய கேள்வியை வந்து கொடுத்துருக்கு. இதே சமயத்தில் இன்னைக்கு வந்து ஜோர்டானுடைய எல்லையில் வந்து இஸ்ரேலுடைய இராணுவத்தை சேர்ந்து பயிற்சி கூடங்களும் ஆரம்பிக்கப்பட்டு பயிற்சி வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது வந்து அங்கே அவங்களுடைய எல்லை பகுதியிலேயே போய் என்ன பண்ணுறாங்க, சண்டை பயிற்சியெல்லாம் வந்து இப்போ இஸ்ரேல் ஆரம்பிச்சிருக்காங்க. மொத்தமாக ரெண்டு வேலை பண்ணுறாங்க. ஒன்று பல ஏரியாக்களை கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வராங்க. கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல போய் என்ன பண்ணுறாங்க, இராணுவத்துக்கு பயிற்சி வேற கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இராணுவ பயிற்சி அப்படிங்கிறது வந்து அதாவது ஜோர்டானுடைய மன்னர்கள் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஜோர்டானுடைய மன்னர் வந்து போரை வந்து ஆரம்பிச்சிட்டா பதிலுக்கு நாம் எப்படி சமாளிக்கிறதுங்கிறதுக்காக தான் இப்போ இஸ்ரேல் வந்து பயிற்சி கொடுக்குறாங்க. இஸ்ரேலுக்கு நல்லா தெரியும், ஒரு நாட்டுடைய இடத்த போய் பிடிக்கும் போது கண்டிப்பாக அவங்க ஒரு கட்டத்தில் எதிர்ப்பாங்க, போர் செய்வாங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடியே ஜோர்டான் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஆட்களை எல்லாம் குவிச்சிருந்தாங்க. இப்போ மட்டும் கிடையாது, எகிப்தும் குவிச்சிருந்தாங்க, ஜோர்டானும் குவிச்சிருந்தாங்க. எதற்காக எல்லையில் வந்து ஆட்களையும் பீரங்கிகளெல்லாம் குவிச்சிருந்தாங்கன்னா, இஸ்ரேல் இராணுவம் அவங்களுடைய இடத்தை பிடிச்சாவோ இல்லை காசா மக்களை அவங்களுடைய நாட்டுக்குள்ள அகதிகளாக அனுப்புனாவோ நம்ம என்ன பண்ணலாம், அட்டாக் பண்ணலாங்கிறதுக்காகத்தான் இஸ்ரேல் இராணுவத்தை அட்டாக் பண்ணுறதுக்காக ஜோர்டானுடைய ஆர்மிகள் வந்து குவிக்கப்பட்டிருந்துச்சு. இப்போ மறுபடியும் அதற்கான ஒரு சூழ்நிலை வந்திருக்குது. இதுவரையும் நேரடியாக ஜோர்டான் வந்து எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்காட்டினாலும் இந்த விஷயத்துல என்ன பண்ணுவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி எழுப்பியிருக்கு. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் இல்லாமல் ஈரானுடைய செய்திகளை பார்க்கும்போது இன்னைக்கு ஈரானுடைய அப்பாஸ் அராச்சி அவர்கள் வந்து உரை நிகழ்த்தியிருக்காங்க.
அதில் வந்து பார்க்கும்போது அவங்களுடைய புதிய கண்டுபிடிப்புகளை பற்றி பேசுகிறாங்க. இப்போ மறுபடியும் ஒரு 2000 பேலஸ்டிக்களை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த 2000முமே பார்த்தீங்கன்னா எங்கிருந்துன்னா ஈரான்லேருந்து இஸ்ரேல் வரையும் தொலைதூரம் சென்று தாக்கக்கூடிய கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணையாக இருக்குது. அதை தான் வந்து கண்டுபிடிச்சி லான்ச் பண்ணியிருக்காங்க. இஸ்ரேல் வந்து போர் செஞ்சாங்க, நமக்கு தெரியும். அந்த 12 நாள் போரில் வந்து ஈரானுடைய ஆயுத உற்பத்தியும் சேர்த்து தான் வந்து பாதிப்படைஞ்சிச்சு. தொடர்ச்சியாக வந்து தாக்குதல்களை நடத்தியிருந்தாங்க இஸ்ரேல். அந்த தாக்குதலும் வந்து நிறைய வந்து சக்ஸஸ் ஆச்சு, அதில் ஒன்றும் சந்தேகம்லாம் இல்லை. ஆனாலும் வந்து பார்த்தா ஈரான் இருந்த ஏவுகணையில் 10% கூட இஸ்ரேல் அழிக்கலைன்னு சொல்லப்படுது. இருந்தாலும் அந்த 10% அப்படிங்கிறதே ஒரு பெரிய எண்ணிக்கை தான் அவங்க வச்சிருந்த ஆயுதங்களுக்கு முன்னாடி. அதனால என்ன பண்ணியிருக்காங்க, இந்த போர் முடிஞ்சதுலேருந்தே ஆயுத உற்பத்தியில தான் இஸ்ரேலுக்கு ஈரான் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அதில் வந்து இப்போ மறுபடியும் ஒரு 2000 ஏவுகணைகளை வந்து கண்டுபிடிச்சி இஸ்ரேலுடைய தூரம் செல்லக்கூடிய ஏவுகணைகளாகவே அதை அனைத்துமே இருக்குது. அவங்களுடைய ஒரே நோக்கம் இஸ்ரேல் தான். நல்லா தெரியும் ஈரானுக்கு. ஈரான் யாரை அடிப்பாங்கன்னா இஸ்ரேல் அடிப்பாங்க, அப்படி இல்லாட்டினா அமெரிக்காவுடைய இராணுவ தளங்கள் எதெல்லாம் மத்திய கிழக்கில் இருக்கோ அதையெல்லாம் அடிப்பாங்க. அதை நோக்கி தான் அவங்களுடைய கண்டுபிடிப்புகளே வந்து நகர்ந்து கொண்டிருக்கு. அப்படி வந்து இஸ்ரேலுக்கு குறிவைக்கக்கூடிய ஆயுதங்களை இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஈரான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, பகிரங்கமாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு தடவை ப்ரெஸ் மீட் நடக்கும்போது நெத்தனியாகவே பார்த்து இஸ்ரேலுடைய ஊடகவியலாளர் ஒருத்தர் வந்து கேள்வி கேட்குறாரு, உங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய நாடு எதுன்னு சொல்லிட்டு. அப்போ அவர் சொல்றாரு, 3 தடவை ஈரானை தான் நான் சொல்லுவேன், 4வது தடவை தான் என்ன பண்ணுவேன், நான் மற்ற நாடுகளை பற்றி நினச்சி பார்ப்பேன் அப்படின்னு இருக்காரு. 3 தடவை அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது first place, second place, third place 3 தடவையுமே ஈரான் தான். ஏன்னா எனக்கு ஈரான் தான் என்னை தூங்கவே விட மாட்டேங்குது, அந்த அளவுக்கு எனக்கு அச்சுறுத்தலாக இருக்குது. இஸ்ரேலை நோக்கி அவங்களுடைய தாக்குதல் அப்படிங்கிறது வந்து எப்பயுமே வெற்றி அடைந்து கொண்டு தான் இருக்குது. ஈரானுடைய பலத்தை பார்த்தா தான் எங்களுக்கு பயமாக இருக்குன்னு இஸ்ரேல் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இப்போவும் ஈரானுடைய பலம் வந்து கூடிதான் போயிருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் தான் இப்போ வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.